வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, தமிழர்களோட ஒரு குடும்ப உறுப்பினராக இருக்கிறது வந்து இந்த மாடுகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆடு வளர்க்குறோம், மாடு இது ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம், எல்லாமே தான் வளர்க்குறோம். ஆனாலும் இந்த ஆட்டுக்கிட்ட இல்லாத ஒரு அட்டென்ஷன், அந்த ஒரு பாசம், ஒரு கோழிக்கிட்ட இல்லாத பாசம் ஆனால் இந்த மாட்டுக்கிட்ட இருக்கு. அது என்ன காரணம்? ஏன்னா மாட்டை வந்து ஒரு பிள்ளையாவே வளர்த்து இந்த குடும்பத்தில் ஒருத்தனாவே வளர்த்துக்கிட்டு வர ஒரு குணம் தான் தமிழர்களோட குணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்ம சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஆட்டை அடித்து கெடா வெட்டுறான், கோழி அடித்து குழம்பு வச்சு அவங்களுக்கு ஊற்றிடுறான். ஆனால் மாடு அப்படின்றது நம்ம குடும்பத்து உறுப்பினரில் ஒருத்தராக இருக்குது. பொதுவாக வந்து சொல்லுவாங்க, ஒரு பசுமாடு வாங்கி கொடுத்தா ஒரு குடும்பமே பொழைச்சிக்கும் அப்படின்பாங்க. அதாவது கணவன் இல்லாத குடும்பங்களில் எத்தனையோ பசுமாடுகள் அந்த குடும்பத்தோட வாழ்வை உயர்த்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாட்டை நம்பியே அந்த குடும்பம் வளர்ந்துருக்கு. அந்த மாதிரிலாம் ஒரு குடும்பத்தை உயர்த்தின கதையெல்லாம் இருக்கு. அதனாலதான் என்னைக்குமே தமிழன் வந்து மாட்டை வந்து பிரித்து பார்க்கறதே இல்லை, தன்னோட குடும்பத்துல ஒருத்தனாவே பார்க்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கும் பல கிராமங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மாடு செத்து போச்சு அப்படின்னா அதை உட்கார வச்சு மனுஷனுக்கு என்னென்ன இறுதி சடங்கெல்லாம் நடத்துவாங்களோ அது எல்லாத்தையும் பண்ணி அவ்வளோ மரியாதையாக கொண்டு போய் புதைக்கிற சடங்கெல்லாம் இந்த தமிழ் மண்ணில் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம நிற்கிறோம்ல, இந்த இடம் வந்து காரைக்குடியில இருக்க தலக்காவூர் அப்படின்ற இடம். இது வந்து சரத்குமார் அவர்களோட வீட்டில் வளர்ந்த ஒரு காளை. இந்த காளை வந்து மஞ்சரட்டு காளை இறந்து போயிருது. அந்த காளைக்கு ம இறுதி மரியாதை செஞ்சு கொண்டு வந்து இந்த இடத்துல புதைச்சது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாட்டு பொங்கலுக்கும் இங்கே வந்து சாமி கும்பிட்றாங்க. இதோட நினைவு நாள் அன்னைக்கும் வந்து சாமி கும்பிட்றாங்க. யாரு? சரத்குமாரே வந்து சாமி கும்பிட்றாரு. அப்படி குடும்பத்துல ஒருத்தரா மாறி போனது இந்த காளை. இந்த மாதிரி சரத்குமார் குடும்பம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல லட்சோப லட்ச குடும்பங்கள்ல இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு நடிகர் ஆஹ் சொன்னாதான் நம்மளுக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்றதுனால நம்ம இங்க வந்ததுனால இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்றோம். பொதுவாக காளைகள் வந்து விவசாயிகளோட தோழன், தோளோட தோல் நின்று இப்போ வந்து டிராக்டர் உழுகுது. முன்னாடி வந்து ஏர் உழுது ஏர் உழுதுகிட்டு இருக்கும்போது மாடுகளை வச்சு தான் நம்ம ஏர் உழுதோம். இப்போ வந்து சொல்கிறாங்கல்ல, நிறைய அமைப்புகள்லாம் வருது, வந்துட்டு நிறைய அமைப்புகள்லாம் வந்து மாட்டை கொடுமைப்படுத்துகிறாங்க, ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க, மாட்டை கொடுமைப்படுத்துகிறாங்க, அப்படி இப்படின்னு அப்படியே என்னமோ அந்த மாட்டுக்கா அந்த மாட்டுக்காகவே உழைக்கிற அமைப்புகள் மாதிரி இருக்காங்கல்ல. அவங்களுக்கெல்லாம் பாருங்க, மாட்டை எப்படி கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு, இப்படி கடவுளாக கும்பிடுறவன் வந்து அந்த மாட்டை எப்படி சித்திரவதைப்படுத்துவான். அதாவது காலங்காலமாக வளர்த்துக்கிட்டு இருக்கவனுக்கு வழி தெரியாதான். இவங்க திடீர்னு வந்து ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு வந்து அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்பாங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.